விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, முட்டை போடுற கோழிக்கு தான் என்னன்னு தெரியுது. அதை அழகா பாலிஷ்டா சொல்லியிருக்காப்புல அங்கிள். அங்கிள் அடிச்சாரு பாருங்க ஒரே அடியா, ஆடி போயிடுச்சு AUNTY. நீங்க லேட்டஸ்டா எதிர்பார்க்குற மாதிரி நாங்க எதுவும் லேட்டஸ்டா எதிர்பார்க்க மாட்டோமா? எங்களுக்கு மட்டும் அந்த ஃபீச்சர்ஸ் மேல என்ன ஆசை இருக்காதா? ஃப்ளோல சொல்லிட்டாப்புல. அவர் எதுவும் பிளான் பண்ணி எல்லாம் சொல்லல. இந்த கவுண்டர் ரொம்ப ரொம்ப நாளா மனசுக்குள்ள இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் அங்கிள் அவரை மட்டும் ரெப்ரசன்ட் பண்ணல, அத்தனை பேரையும் ஒண்ணு என்ன இந்த சின்ன பிள்ளைங்க வளர்ற பிள்ளைங்க அத்தனை பேரையும் ரெப்ரசன்ட் பண்ணி தான் அப்படி ஒரு பேட்டை போயிருக்காங்க. அதான் இருக்கிற அத்தனை பேருமே அவர் சொன்னது நியாயமா அவர் சொன்னதுக்கு அத்தனை பேர் என்னங்க இப்படி பேசுறீங்க, ஒரு பெரிய மனுஷன் இப்படிலாம் பேசலாமாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கணும். பட் ஆனா அவங்க அத்தனை பேரு ஆனா அங்கிள் சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கத்தாப்பா செய்யுது. மனுஷன் நியாயமா தானே பேசுறாப்புல. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யற மனுஷனுக்கு அவங்களுக்கு மட்டும் பெஸ்டா இருக்கு, நமக்கு எதுவும் பெஸ்டா இருக்கக்கூடாதா? அவர் எதுவும் செய்ய போறது இல்லை. இருந்தாலும் ஆளாளுக்கு இப்படி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், என்ன ஆகும்? அப்படி அங்கிள் என்ன கேட்டா இருந்தாருன்னு நினைக்கிறீங்க பாருங்களேன்,
இருக்கு. இது திரும்ப திரும்ப ஃப்ரிட்ஜ் கேட்டா நம்ம ஏற்கனவே நம்ம கடை நிறைய இருக்குது, ஒரு ஃப்ரிட்ஜ் போதாதா? ரிப்பேர் பண்ணா நம்ம ஏதாவது ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் முடிஞ்சு போகுது, அதை சரி பண்ணி வச்சுக்கலாம்ல.
லேட்டஸ்ட் ஃப்ரிட்ஜ்ல நிறைய விஷயம் இருக்குங்க. ஃபீச்சர்ஸ் மாத்திருக்காங்க, நமக்கு தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நான் கூட லேட்டஸ்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். தலைவர் ஸ்நாக் மாத்த முடியுமா?
வாய்ப்பில்ல.
நினைச்சு பாருங்க. அங்கிளோட மனவழி எவ்வளவு தூரம் இருந்திருக்கு. ஆளாளுக்கு இப்படி ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் என்னத்துக்கு ஆகுறது? யோசி எல்லாருக்குமே இருக்குங்க. அதாவது இருக்கிற அத்தனை பேருக்குமே அவங்க அவங்க சக்திக்கு ஏத்தாப்புல. இன்னும் சொல்ல போனா இன்னும் இருக்கிற ஆளுங்க அத்தனை பேருமே அவங்க சக்திக்கு மேலதான் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க ட்ரை பண்றாங்க. அவங்க ஒன்றும் சும்மாலாம் இல்லை. அதுக்குன்னு எல்லாருமே இப்படி இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா எல்லார் வீட்லையுமே வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க இப்படிதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பணன்றது ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஈஸியா இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம், மாற்றி கலட்டி மாட்டி தூக்கி எரிஞ்சிட மாட்டோமா? அது ஒரு தடவை ரிப்பேர் ஆன பொருள் எல்லாம் நாங்கள் இன்னொரு தடவை யூஸ் பண்ண. எங்கள் வீட்டில் துப்பாக்கி இளவரசி இல்லை, இல்லை அந்த பழக்கம் மாதிரி தான் வருது அத்தனை பேருக்கு. இருக்கிறத அதாவது தேவைப்படுறத வந்து கண்டிப்பாக செஞ்சே ஆகணும், அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் தேவையே இல்லாமல் இது நமக்கு தேவை, ஒரு ஆசை, எக்ஸ்ட்ரா ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுல அவ்வளோ செலவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இது. அவங்க அதே நேரத்தில் ஆம்பளைங்க ரொம்ப அனாவசியமாக செலவழிக்கிறது இருக்குது. அவங்க இவங்க செலவழிக்கிறதாவது வீட்டுக்கு செலவழிப்பாங்க, ஆனால் அவங்க செலவழிக்கிறது பூராமே வீட்டுக்கு வெளியில தான் இருக்கும். அதுக்காக இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, அதாவது நம்மளாம் ரொம்ப நல்லவங்கன்றது கிடையாது. அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள இருக்கிறப்ப சில நேரங்களில் இந்த மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்க. இதே ஆவடையப்ப பண்ண சொல்ல ஒரு ஷோவில் நான் பார்த்தேன் நேற்றுக்கு தான் அந்த கிளிப்பு, அதை மறந்துட்டேன், எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். அது அழகா, அதான் ஒரு ஹஸ்பண்டு, அவருக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பளம்.
ஆனால் அவங்க ஆனால் அவர் கட்டுற இஎம்ஐ எவ்வளோ தெரியுமா? அந்த மனுஷன் கட்டுற இஎம்ஐ மட்டும் மாதம் இருபத்தி நாலாயிரம். அது இப்போ என்ன அந்த ஃபோனுக்குன்னு அதெல்லாம் பண்ணால் இருபத்தி ஆறாயிரம் இருபதாயிரம் சம்பளம். ஆனால் அதை அந்த மனுஷன் அந்த அம்மா கிட்ட சொல்லாமலே இருந்திருக்காரு. அந்த அம்மா இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எது பார்த்தாலும் இது ஒரு ஆர்டர், இது ஒரு ஆர்டர், ஏதோ வந்து அவங்களுக்கு எங்கே போனாலும் ஷாப்பிங் பண்ணால் ஃப்ரீயாக, அதாவது குடியரசுத் தலைவர் நினப்பு போல எல்லா கண்ட்ரிக்கும் ஃப்ரீயாக விமானம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆன்லைனில் இருக்க அத்தனை பொருளுக்கும் அந்த அம்மாவுக்கு ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நினச்சிட்டாங்க போல. அந்த மனுஷன் நொந்து நூலாகி ஒரே ஊரில் ஆஃபீஸும் வீடும் இருந்தும் அந்த மனுஷனால் வீட்டுக்கு போக முடியலை. அங்கே
டியூப்லைட் போடுவீங்க.
ட்ரை பண்ணு. அந்த மனுஷன் எவ்வளவோ உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்காரு. இப்பயும் கூட அந்த மனுஷன் மன வேதனையில தான் சொல்லியிருக்காரு, இவ்வளவு தூரம் பண்றியே, என்னோடது இவ்வளவு தான், அதுக்குள்ள நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, அதை நான் எதுவும் கேட்க போறேன், ஆனால் அதை மீறி பண்ண நான் என்ன பண்றேன் என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தா அடுத்த மாதம் சம்பளத்தில் அட்வான்ஸை போட்டு வாங்கி, அது இல்லாமல் கொஞ்சம் இன்சென்டிவ் அது இதுன்னு உழைச்சி வீட்டுக்கு போனால் எங்கே தேவையில்லாமல் பிரச்சனை. ஏன்னா அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க இப்படியும் இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சு எல்லாரும் சேர்ந்து, அதாவது ஒரு ரெண்டு பேரும் ஊதாரியாக இருந்தாலும் பிரச்சனை, ரெண்டு பேரும் வந்து கஞ்சத்தனமாக இருந்தாலும் பிரச்சனை. ஒருத்தர் ஊதாரி எப்படி எது எதுக்கு பண்ணணுமோ அது எதுக்கு செஞ்சுக்கிட்டா. ஏன்னா இப்போ இருக்கிற எல்லாருமே எல்லாரும் சேவிங்ஸ் பண்ணுங்க சேவிங்ஸ் பண்ணுங்க, சேவிங்ஸ் எல்லாம் பண்ண முடியாது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில், ரொம்ப கஷ்டம். அதுக்குள்ள ரொம்ப சம்பாதிக்கணும். ரெண்டாவது நேர்மையாக சம்பாதிச்சா சேவிங்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. வர்ற காசெல்லாம் எங்கிட்டாவது பிரிச்சுட்டு ஆளாளுக்கு நம்ம சம்பள காசை பறிக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் எல்லா இடத்துலையும் உட்கார்ந்துருக்கு. போனோம்னா போதும், எப்படி போகுதுன்னே தெரியாது, தெரிஞ்சு கொள்ளையடிப்பாங்க நம்மக்கிட்ட. அதனால சேவிங்ஸ் அப்படின்றது கஷ்டம். பட் அதே நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகள், அத்தியாவசிய செலவுகள் நிறையா பண்ணலாம். என்ன வேணால் ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டலுக்கு போகிற ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்றது தப்பே கிடையாது, சாப்பிடுங்க. ஆனால் டெய்லி உட்காந்துக்கிட்டு எதையாச்சும் இதையே பொழப்பா வச்சுக்கிட்டீங்கன்னா அது தப்பு. எல்லாரும் பண்ணுறாங்க எல்லாரும் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுங்க. நிறைய பேர் வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க சார். அவங்க கஷ்டம் உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே புழுங்கிக்கிறாங்க. அது அப்படியே இருக்குது ஒவ்வொருத்தரையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. சொன்னால் இங்கே தப்பா ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவாங்க, உனக்கு எதுக்கு கல்யாணம், நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிற, ஆஃப்டர் ஆல் இதை கூட பண்ண முடியல, செஞ்சு பார்க்குறப்ப தெரியும். சொல்லுவாங்கல்ல, முட்டை போடுற கோழிக்கு தான் என்னன்னு தெரியும். அதுதான்.